விரதங்கள்லாம் சரியான முறையில விரதம் இருங்கோ, பக்தி பண்ணுங்க, வைராக்கியமா பண்ணுங்க.
ஜூம் பண்ண முடியாதா?
ஏனோ தானோன்னு பக்தி பண்ணாதே. எல்லாரும் போறா நானும் கோயிலுக்கு போறேன்னு பண்ணாதே. ஆத்துல இருக்கிற ஆத்துக்காரர் இருந்து குழந்தையில இருந்து எல்லாரும் சௌக்கியமா இருக்கணும்
இப்படியா?
அப்படின்னு வேண்டிட்டு
பாப்பா ஐயா. இந்தா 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 வச்சுக்கோ.
நல்ல நியம பண்ணணும்னு கேட்டுக்கிறேன்.
கீழே கீழே.
ஓம் கணானாம் துவா கணபதி வாமகே கவிங்க வீணாமோஷரவஸ்தவம் ஏகராஜம் பிரம்மண பிரம்மண ஷண்ணோதீரசாதனம். ஓம் வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குரு மே தேவோ சர்வகாரியேஷு சர்வதா.
சாமி சாமி.
ஆதிபூஜ்யாதிதேவாய கந்தமோதகதாரிணே வல்லவா பிராணகாந்தாய ஸ்ரீகணேசாய மங்களம். ஏகதந்தம் சதுர்ஹஸ்தம் பாஷாங்குசதாரிணம் வந்தே பார்வதீசம் நமாமி. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே
குறுக்கலதான் போட்டோ எடுக்கணும்னு அவசியம் இல்லை.
அபிராமி கடை கண்களே தனம் தரும் கடை கண்களே கல்வி தரும் கடை கண்களே நல்லன எல்லாம் தரும்.
ஆஹா, இந்த பெல்லு தெரியுது அதுக்காக. கையை ஸ்பூனிக்கவா? இல்லை இல்லைப்பா.
உதிக்கின்ற செங்கதிர் மேனி அபிராமி என்றன் விழுத்துணையே. துணையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாயும் சுருதிகளின் பனையும் கொழுந்தும் பணி கொண்டவரும் பனிமலர் பூங்கனையும் கருப்பு சிலையும் என் பாசாங்குசமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரியாவது அறிந்த எண்ணாத கரும நெஞ்சால் மறிந்தே விழும் நரகுக்கு உறவாய மனிதரையே மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி புனிதரும் சேவடி கோமலமே கொன்றை வாகடை மேல் பனிதரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் படைத்த புனிதரும் நீயும் புந்தியன்னாளும் பொருந்துகவே.
நீங்க உங்க பாப்பாவை பாருங்க. சாமி சாமி சாமி.
புனிதரும் நீயும் புந்தியன்னாளும் பொருந்துகவே. பொருந்திய முப்புரைய செய்யும் புணர்முலையால் வருந்திய வஞ்சி மருங்குள் மனோன்மணி வாசடையோன் அருந்திய நஞ்சமுதாக்கிய அம்பிகை அம்புயமே திருந்திய சுந்தரி நந்தரி பாதம் என் சென்னியதே. சென்னியது உன் பொத்திருவடி தாமரை சிந்தை உள்ளே மன்னியது சிந்து. மங்களா. கண்ணியது உன் புகழ் கற்பது உன் நாமம் கசிந்து பக்தி பண்ணியது உன் திரு பாதாம்புயத்தில் பகல் இரவா நண்ணியது உன்னை நயந்தோர் அவையத்து முன் செய்த புண்ணியம் ஏது என்னம்மே புவியேழையும் பூத்தவளே. பூத்தவளே புவனம் 14ஐயும் பூத்த வண்ணம் காத்தவளே கண் கலந்தவளே கரை கண்டனுக்கு மூத்தவளே என்றும் மூவா மூந்தற்கு இளையவளே மாத்தவளே உன்னையன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே. மாத்தவளே உன்னையன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே. நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பது உன்னை என்றும் வணங்குவது உன் மலர்த்தாள். எழுதாமறையில் ஒன்றும் வரும் பொருளே பகல் இரவா நண்ணியது உன்னை நயந்தோர் அவயத்து முன் செய்த புண்ணியம் ஏது? புண்ணியம் ஏது என்னம்மே புவியேழையும் பூத்தவளே.
ஐயோ, பத்தி இதை வாயில வைக்க.
அம்பிகே வரதேவதா சர்வம் ஜெயதி. மாதா ஜெகதம்பா.
அவ்வளோதானா?
ஜெகத்ரட்சகி.